அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சிறுகீரையும் பருப்பு மாங்காய் போட்டு கடையல் சூப்பராக இருக்கும். ரேஷன் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த ரேஷன் பருப்பில் கூட இவ்வளோ சுவையாக இருக்கும்னு நானே நினைக்கல, ஆனால் ரொம்ப சுவையாக இருந்தது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நூறு கிராம் பருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதில் சிறுகீரை, வெங்காயம், ஒரு மாங்காய் தோல் எல்லாம் எடுத்தது அது போட்டிருக்கேன். மூணு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு பன்னெண்டு மிளகா, பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஆனால் போட்டு கூட அதில் காரம் கம்மியாக தான் இருந்தது. இப்போது கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் கொடுத்து இதை வேக வச்சுக்கலாம். என்னோடய குக்கரில் மூணு விசில் வந்ததுன்னா நல்லா வெந்துடும், அடியெல்லாம் பிடிக்காது. இப்போ உங்களுக்கு எப்படி அது விசில் வந்து வேகுமோ அதே மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மூணு விசில் வந்துருச்சு, ஆவியும் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக வெந்து வந்திருக்குது. இதை இந்த அந்த கரண்டி வச்சே நம்ம மசிச்சோம்னா நல்லா மசிஞ்சிரும். இந்த மிக்சிலெல்லாம் போட வேண்டாம். இதில் மேற்கொண்டு தண்ணியும் சேர்க்க வேண்டாம். இந்த பருப்பு கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிறுகீரையில் தான் செய்யணும். இந்த துவரம் பருப்புக்கு பதில் நீங்கள் சிறு பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அது இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் கலர் மாறட்டும். நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த கடைஞ்சி வச்சுருக்கிற மாங்காய் கீரையை போட்டுக்கலாம். இந்த மாங்காய் சீசன் இருக்கிற வரைக்கும் நான் நிறைய ரெசிபி உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே இதில் கல் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒன்று கம்மியாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையோடு செம்மையாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான மாங்காய் சிறுகீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா என்னோடய வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.